ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, எப்பொழுதுமே மனம் ஏங்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. எப்பொழுதுமே மனம் எதுக்கு ஏங்கும்? பெரும்பாலும் அதாவது ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் நம்ம பாமரர்கள், மக்கள், அடியார்கள் யாராக இருந்தாலும் ஏங்கக்கூடிய ஒரு விஷயம் பணம், செல்வம். அதுக்காக தான் மோஸ்ட்லி வந்து ஒரு ஏக்கம் இருக்குது. எவ்வளோ இருந்தாலும் அது ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் அது கிடச்சா நல்லாயிருக்கும், இது கிடச்சா நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் வசதியாக இருந்தால் நல்லாயிருக்குன்றது ஒரு ஏக்கம் இருக்க தானே செய்யும். ஸோ நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்குமான்றது ஆண்டவனுக்கு தான் தெரியும், வாத்தியாருக்கும் தெரியும் வச்சிங்களேன். இருந்தாலும் அடிப்படை தேவைகள், அப்புறம் ஒரு என்ன சொல்கிறதுனா ரொம்ப அந்த கடன்படாத அளவுக்கு நம்ம வந்து யாருக்காவது கொடுத்துட்டே இருக்கிற அளவுக்காவது நம்மக்கிட்ட கொஞ்சம் ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி நம்மக்கிட்ட ஒரு செல்வம் வளம் இருந்தால் அது சிறப்பு. ஆனால் அந்த செல்வ வளம் கொடுத்தா தான் விருத்தி ஆகும். அதை தான் வாத்தியார் எப்பொழுதுமே வந்து வரி வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லிகிட்டே இருக்கிறதுக்கு காரணம், செல்வம் அப்படின்னு நீங்கள் அப்படியே அதை சொத்தாக கன்வெர்ட் பண்ணுறது, அப்படியே நம்மளே சேர்த்து வச்சுட்டே இருந்தால் அது இருக்கும். பட் ஆனால் அது பின்னாடி யூஸ் ஆகுமான்றது ஒரு கேள்விக்குறி தான் அப்படின்வார். அதனால் செல்வம் வந்து நம்ம எந்த அளவுக்கு இறைக்கிற கிணறு சுரக்கும்ன்ற பழமொழிக்கேற்ப வாத்தியார் அதை தான் எப்பொழுதுமே குறிப்பிட்டு சொல்லிகிட்டே இருப்பார். நம்மளோட வ வருமானம் நியாயமாக தார்மீகமாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து எப்பொழுதுமே தான தர்மங்களில் செலவிட்டுட்டே இருக்கிறச்சு நமக்கு தேவையான செல்வம் நிச்சயமாக வந்து சேரும் அப்படின்றாரு. சரி, ஓகே. இப்போ என்ன விஷயத்தை நம்ம பார்க்க வந்தோம்? இந்த செல்வம் விருத்திக்கு இந்த மாதிரி அக்ஷய பாத்திரம் மாதிரி செல்வம் வந்துகிட்டே இருக்கணும், ஓரளவுக்கு கவலைப்படாமல் கடன்படாமல் நிம்மதியாக இருக்கணும்பா அப்படின்ட்டு யோசிப்பீங்க இல்லையா? அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பூஜையை வாத்தியார் வந்து அருளி செய்திருக்காங்க. அது என்ன பூஜை எப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, இந்த துவாதசி திதியானது பொதுவாகவே துவாதசி மகாலட்சுமிக்குரியது. ஏகாதசியில் விரதம் இருந்து துவாதசியில் பாரணின்னு சொல்லுவாங்க. துவாதசியில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக அவங்களோட நியாயமான தேவைகள் பூர்த்தி அடையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் எப்பொழுதுமே சொல்லிகிட்டே இருப்பார். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இப்போது இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த துவாதசியானது எப்படி இருக்குது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு வழக்கம் போல் ஆங்கில தேதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் இருபத்தோராம் தேதி திங்கட்கிழமை அன்று துவாதசியானது காலையில் ஒரு ஒன்பதரை மணிக்கு மேலே வரும். ஒன்பதரை மணி வரைக்குமே உங்களுக்கு ஏகாதசி, அதுவே விசேஷமான ஏகாதசி, ஒரு யோகினி ஏகாதசின்றது. பட் அதுக்கப்புறம் வந்து துவாதசி வருது பாருங்களேன். அந்த துவாதசி திதியோட ரோஹிணி திருநக்ஷத்திரம் சேர்ந்துருக்கும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. ஏன்னா துவாதசி பொதுவாகவே செல்வ வளங்களை தரக்கூடியதாக இருந்தாலும் ரோஹிணி வந்து அதிமகா விசேஷம். இந்த ரோஹிணியை வாத்தியார் எப்படி குறிப்பிட்டு சொல்வார்னா, ரோகிணி நட்சத்திரம் வந்து எத்தகைய பீடைகளையும் போக்க வல்லது அப்படின்ட்டு ஒரு விசேஷமான வார்த்தையை இங்கே குறிப்பிட, அவர் மோஸ்ட்லி இந்த பீடை இதை மாதிரிலாம் சொல்ல மாட்டார். பட் ஆனால் இங்கே ஏன் அதை அப்படி குறிப்பிடுறாருன்னா, அப்பேற்பட்ட ஸ்ரீதன பீட சக்திகளை கொண்டுள்ளது தான் இந்த ரோகிணி திருநக்ஷத்திரமா. So the master of nakshatra அப்படின்ட்டு கூட ஜோதிடத்தில் சொல்லுவாங்க ரோகிணியை. ஸோ அந்த ரோகிணி நட்சத்திர காலத்தில் தான் பொதுவாகவே ரோகிணி நட்சத்திர காலத்தில் குசேல தம்பதிகள் வந்து விசேஷமான பூஜைகளை எப்போ பார்த்தாலும் பண்ணுவாங்களா. ஆனால் அவங்களுக்கு நட்சத்திரம் சித்தாந்தம் எதுவுமே தெரியாமலே அவங்க பாட்டுன்னு பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அப்படி பண்ணதோட விளைவு தான் ஒரு வாட்டி கிருஷ்ண பரமாத்மாவே அவங்கள வந்து அவரை தரிசனம் பண்ணி, கிருஷ்ண பரமாத்மா தரிசனம் பண்ணி அதன் மூலியமாக அந்த குசேலன் குபேரனமாக குபேரன் ஆகன ஆன விஷயம் வந்து நிச்சயமாக எல்லாரும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சாதாரண குசேலன் எப்படி இருந்திருப்பாரு உங்களுக்கு தெரியும், அந்த வரலாறு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் சொல்லிட்டு தான் டைம் ஆகும். ரொம்ப ஏழ்மையில் இருந்தவர் கிருஷ்ண பரமாத்மாவோட தரிசனத்தால் மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலையை அடைஞ்சார் செல்வ வளங்கள்ல அப்படின்றது நமக்கு தெரியும். அதுக்கு காரணம் அவர் ரோகிணி திருநக்ஷத்திரத்தில் செய்த பூஜைகள் அப்படின்றாரு. ஏன்னா அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கு பண்ணக்கூடிய விரதங்கள் பூஜைகள் எல்லாமே என்ன பண்ணனா வறுமை, பண கஷ்டம், தரித்திரம், அப்புறம் மனப்பீடை, இப்படி பலவிதமான கால தோஷங்களே நிவர்த்தி பண்ணுமா. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த ரோகிணி திருநக்ஷத்திரம். ஸோ அந்த ரோகிணியோட இந்த துவாதசியும் சேரும் பொழுது அதோட ஆற்றல் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துங்க. அந்த துவாதசி கூட சாதாரண துவாதசி இல்லை, புண்ணியஸ்ரீ விருத்தி பல துவாதசி. அதுவே அந்த புண்ணியஸ்ரீ விருத்தி பல துவாதசி மீன் மீன்ஸ் என்னன்னா, இருக்கக்கூடிய நம்ம ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் சேர்த்துருக்க புண்ணியமோ அதிகப்படியாக அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜைகளோட பலன்களாக அதிகப்படியாக ஆயிடுமா. இந்த புண்ணியம் அதிகமாக இருந்தாலே நமக்கு எப்பயுமே கவலையே இல்லைங்க. புண்ணியம் இல்லைனா தாங்க நம்ம மனசு புண்படும். ஸோ இப்போ நம்ம இங்கே என்ன பார்க்க வரோம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வாத்தியார் வந்து இந்த துவாதசியும் ரோகிணியும் கூடிய வேளையில் மகாலட்சுமிக்கு வந்து பசு வெண்ணெய் காப்பு பண்ண சொல்கிறாருங்க. அது எப்படி வாய்ப்பு யாருக்கு இருக்குமோ, ஏன்னா இது மோஸ்ட்லி நிறைய வாட்டி நம்ம இதை ரிப்பீட்டட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி இந்த நாள் வரும்பொழுது ஞாபகப்படுத்தியிருக்கோம். நம்ம அடியார்கள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குமா அப்படின்ட்டு பாருங்கள். சுத்தமான பசு வெண்ணெய் வாங்கி எங்கள் மகாலட்சுமி இருக்காங்க கொஞ்சம் பேசி வச்சு ஒரு கூடுதலாக ஒரு சச்சங்கமாக ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கூட பண்ணுங்க. அப்படி பண்ணுவதால் என்னென்னா, இந்த எப்பொழுதுமே ஸ்ரீபுரம்ட்டு சொல்லக்கூடிய மகாலட்சுமியோட லோகம் அது. அங்கே தவம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்ரீ பாதராயண மகரிஷி, ஸ்ரீ சியாவசிய மகரிஷி, ஸ்ரீ மதங்க மகரிஷி, இப்படி மூணு பேரோட அவங்களோட தவ பலன்கள், அதாவது வந்து அவங்க என்னதுன்னா ஸ்ரீபுரத்துலேயே இருக்காங்க, மகாலட்சுமியோடையே மகாலட்சுமி லோகத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான மகரிஷிகள் இவங்க.
இவங்களோட ஆசி கிடைக்கும். அந்த நாளில் வந்து நம்ம இந்த மாதிரி ரோகிணி கூடிய துவாதசியில் பண்ணக்கூடிய வெண்ணெய் காப்பால் என்ன ஒரு விதமான அனுகிரகம்னா, அந்த வெண்ணெய் காப்பை எத்தனை பேர் தரிசனம் பண்ணுறாங்களோ அவ்வளோ புண்ணியமாக அந்த வெண்ணெய் காப்பு பண்ணவங்களுக்கு அந்த அவங்களுக்கு இந்த மூணு மகரிஷிகள் அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, மேலே இருந்து அந்த ஸ்ரீபுர லோகத்திலேருந்தே ரொம்ப மகிழ்ச்சியாகி அன்னைக்கு ஒரு சொட்டு மழை நீர் பூமியில் விழுந்தா கூட அதில் அவங்க கமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜலம் இருக்குது பார்த்தீங்களா, தவ ஜலம் அதுக்கு பேர். அது ரொம்ப விசேஷமான கமண்டல ஜலம் வந்து சாதாரணமானது இல்லை. அந்த ஜலத்தோட ஒரு துளி வந்து இந்த பூமியை வந்து அடையுதாங்க. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்கள். இவ்வளோ விஷயத்த வாத்தியார் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நடக்குமா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணதுனால தான் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிலையில் இன்றைக்கி நம்ம அடியார்கள்லாம் இது தொடர்ந்து நம்பிக்கையாக பண்ணவங்க எல்லாருமே ஓரளவுக்கு இன்றைக்கி நல்லா தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் பழைய விஷயங்கள் தான். பட் அந்த நாட்கள் வரும்பொழுது உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விசேஷமான துதியும் சொல்கிறார். ஸ்ரீதன ஸ்ரீதர ஸ்ரீதன ஸ்ரீபுர மேதம் அப்படின்ட்டு ஆரம்பிக்காது. ஏன்னா மந்திரங்கள் மோஸ்ட்லி வந்து பொதுப்படையாக சொல்லக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிடுவார். பட் அதனால் உங்களுக்கு வந்து அதை வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம். அந்த ஸ்ரீதர ஸ்ரீதன ஸ்ரீபுர மேதம்ன்ட்டு ஆரம்பிக்கும். ஒரு நான்கு வரி தான், நான்கு அஞ்சு வரியாக இருக்கும் சம்திங். அது அதை வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி வரக்கூடிய நாட்களில் துவாதசி அண்டு ரோகிணி துவாதசி போன்ற நாட்களில் நாள் முழுக்கவே வந்து மனசில் வந்து அப்படி ஓதிண்டே இருங்க. ஒரு அஞ்சு வரி மனப்பாடம் ஆகிடும் உங்களுக்கு, ஈஸியாக தமிழில் தான் இருக்காது. அதை ஓதிண்டே இருக்கிறது வந்து எப்போ பார்த்தாலும் பணப்பிரச்சனையிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய மனசுக்கு ஓரளவுக்கு இதம் கிடைக்கும் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த பலா மரத்தில் செஞ்ச மணக்கட்டையில் வந்து உட்கார சொல்கிறாரு. அது கூட பார்த்துட்டிங்கன்னா ஒரு தர்பைப்பாயை அது அதுக்கு மேலே கூட வச்சுட்டு கீழே கை கால்லாம் படக்கூடாது. அந்த அந்த பலா பலகை மேலே மட்டும்தான் ஃபுல்லாக நம்மளோட உடம்பு இருக்கணும். கீழே பூமியில் டச் ஆகாமல் கை கால் எதுவும் படாதபடிக்கு இருந்துண்டு நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த துதி மேற்கண்ட துதி இருக்கு இல்லையா, இந்த ஸ்ரீதர ஸ்ரீதனை அந்த துதி எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறோமோ அவ்வளோ விசேஷம். அது கூட அது சொல்லும் போது என்ன சொல்கிறாருன்னா, கைகளில் வந்து மலர்ந்த தாமரையை வச்சுண்டு அந்த துதியை சொல்லணும். குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது சொல்லுங்க. அப்படி சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்களே பாருங்கள் அப்படின்றாரு. இது அடியன்லாம் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப வெரி ஒரு பெரிய ஒரு திருப்பணி பண்ணுறதுக்கு என்னென்னா அது ஒரு ஒரு லட்சத்துக்கு ஒரு ஒன்று அப்பயே ரெண்டு லட்சம் கிட்ட சம்திங் ஆகிடுத்து. இறங்கிட்டோம், பண்ணி ஆகணும், இருக்கிறதெல்லாம் போட்டாச்சு. இது இன்னும் வாத்தியாரை எக்கு தப்பாக மாட்டின்ட்டுனேன்ட்டு பயந்துட்டு அந் அப்போ இந்த மாதிரி ஒரு நாள் வந்தது.
பண்ணிகிட்டே இருக்கும்போது அகஸ்மாத்தாக எங்கேயோ எப்பயோ அடியனுக்கு வர வேண்டிய ஒரு மிகப்பெரிய தொகை வந்து டக்குன்னு அதை எடுத்து அந்த திருப்பணிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வாத்தியார் கொடுத்தார். ஸோ அதனால தான் இதெல்லாம் சும்மா ஏதோ அவர் சொன்னாருப்பா ஏதி வச்சார், நான் பார்த்து படித்து உங்களுக்கு ஒப்பிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டுலாம் கிடையவே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு நல்லா அனுபவிச்சிடுறாங்க. இந்த தேன் ரொம்ப விசேஷமான தேன் அப்படின்ற விஷயத்த நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இது எல்லா பக்தர்களும் எல்லா அடியார்களும் எல்லா தெய்வீக ஆன்மீகத்தில் நம்பிக்கையுடைய எல்லாருக்கும் இது கிடைக்கணுன்றதுக்காக தாங்க இதை சொல்கிறது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயம், வாத்தியார் சொன்ன இந்த விஷயம். இதில் கிரகங்கள் என்ன ஹெல்ப் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம பார்த்துக்குவோம். அதன்படி பார்த்தீங்கன்னா இது பொதுவாகவே இந்த மாதிரி ரோகிணி கூடிய ரோகிணி கூடிய துவாதசிக்கு இப்படி ஒரு பலன்கள் உண்டு. பட் இருந்தாலும் கூடுதலாக ஒரு பெரிய அனுகிரகம் உண்டு கிரக ரீதியாக. அதாவது என்னன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாவது இடம் தான் வந்து தனஸ்தானம், பணம் தரக்கூடிய இடம். அந்த இடத்தோட அதிபதி சுக்கிர பகவான் அங்கேயே ஆட்சியாக இருக்கார். இப்போ அட் ப்ரெசன்ட் நம்ம இந்த துவாதசியில் ஆட்சியாக இருக்கிறாரு. கூடுதலாக சந்திர பகவான் அதே இடத்துல உச்சமாக இருக்கிறார். இப்படி ஒரு வீட் அந்த தனஸ்தானத்தில் ஒரு கிரகம் உச்சமும் ஆட்சியுமாக இருக்கிறதே மிகப்பெரிய பாக்கியம். அந்த நேரத்தில் நம்ம பண்ணக்கூடிய இந்த தன சம்பந்தப்பட்ட பூஜைகள் அனைத்துமே நிச்சயமாக குருவர்களால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் பலன்கள் கிடைச்சிருந்தா கூட நம்ம முதல்லயே சங்கல்பம் பண்ணிக்கணும். தான தர்மத்தில் நிச்சயமாக நாம் ஈடுபட்டால்தான் இருக்கக்கூடிய செல்வம் விருத்தி அடையும். இது அடியன் சொல்லலை, வாத்தியார் சொன்னது. ஓம்.